நம்மளை படைத்த கடவுள் நம்மை எப்படி படைத்தாராம்? நேர்மை உள்ளவர்களாகவே படைத்தார். ஆனால் தொடர்ந்து படியுமா, வாழ்க்கை சிக்கல்கள் அனைத்தும் நாம் தேடி மனிதர்கள் தேடிக்கொண்டது. நம்முடைய வாழ்க்கையிலே துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், கஷ்டங்கள், நோய்கள், நொடிகள் எல்லாம் நாம் தேடிக்கொண்டது என்று சொல்கிறார். ஏனென்றால் அந்த நேர்மையாக மனிதனை படைத்த கடவுளுடைய அந்த செயல்பாட்டுக்கு புறம்பாக நாம் நடக்கும் பொழுது பல சிக்கல்களை கொடுத்து மறுபடியும் கடவுளை தேட அவர் அந்த சிக்கல் துன்பத்தை ஏன் கொடுப்பார் என்றால், நம்முடைய கடவுளோட ஒரு வீக்னஸ் உண்டு. என்ன வீக்னஸ் தெரியுமா உங்களுக்கு? பலவீனம். அவர் நம் ஒவ்வொருவர் மேலும் பேரன்பு வைத்திருக்கிறார். கரங்களை தட்டுங்க. அவர் பேரன்பான கடவுள். ஒருவர் கூட அழிந்து போகக்கூடாது. எப்படி? ஒரு ஆன்மா கூட அழியக்கூடாது என்பதே கடவுளுடைய விருப்பம். அப்போ நீங்கள் தவறு செய்யும் பொழுது உங்களை அப்படியே விடுறதில்லை. அவர் உங்களுக்கு உடனே ஒரு ஏதாவது ஒரு துன்பத்தை கொடுத்து அவரை தேட வைப்பார். துன்பம் வரும்போது இங்கே பாருமோல, அங்கங்கே திரும்பக்கூடாது. இங்கே பாரு, என்ன பாருமோல, என்ன தூக்கம் வருது, என்ன தெரியுது எனக்கு தெரியுது உனக்கு தூக்கம் வருதுன்னு. அது தூக்கத்தை கொண்டு வரும். ஹல்லேலூயா. கரங்களை தட்டுங்க எல்லாரும் உற்சாகம். கரங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ என்ன செய்யும்? அப்போ அந்த துன்பத்தை கொடுத்து அவரை தேட வைப்பார். எப்பொழுது நாம் நேர்மைக்கு படைக்கப்பட்ட புறம்பாக நடக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் சில துன்பங்களை கொடுத்து அவரை தேட வைப்பார். எதற்கென்றால் மறுபடியும் நாம் அவருடைய பிள்ளைகளாக மாறி இந்த உலகத்திலே மகிழ்ச்சியோடும் சந்தோஷமாக இருப்பதற்காக. எனவே பாவம் பாருங்க, பாவத்துடைய பாவம் எப்பொழுது வருகிறது? நம்முடைய உணர்ச்சினாலே. அல்லது முதல் பாவம் எப்படி ஆரம்பித்தது என்றால், ஒரு மனிதனுடைய ஒரு மனுஷனுடைய இச்சை தான் முதல் பாவத்திற்கு காரணம். யார் அந்த மனுஷி? யார் சொல்லுங்களேன்? ஏவாள். அவர் சொன்னார், இந்த பழத்தை மட்டும் நீ தொடக்கூடாதுன்னு சொன்னார். ஆனால் அவ என்ன செய்தா? அந்த எப்பவுமே இப்போ ஒரு பழம் நம்ம ஒரு பிள்ளைகிட்ட இதை தொடாதுன்னா அதை தான் போய் படுக்கும். அதுபோல் இவ போய் அது பார்த்துக்கிட்டே இருந்தா. பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது அது பார்க்கிறதுக்கு அழகாக இருந்தது.
கண்ணிற்கு அழகாக இருந்தது. அப்பொழுது அங்கே ஒருத்தர் உட்கார்ந்து சொல்கிறாரு, இதை படித்து பறித்து சாப்பிடு, சுவையாக இருக்கும், நீ கடவுளை போல போ மாறிடுவ. யார் சொன்னா? சாத்தான். அப்போது அவன் என்ன செய்கிறான், நான் எங்கே பாவம் விளைகிறதோ அங்கே மூன்றாம் நபர் வந்துடுவார். அதை பற்றி பின்னால் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போது நம்மளை அவளை தூண்டியது அந்த சாத்தான் சொன்னால் பறித்து சாப்பிடு. அப்போ அந்த இச்சை என்ன செய்கிறது என்றால் அவள் உள்ளத்துக்குள்ளே கருக்கொள்ளுகிறது. நம்முடைய இச்சை தான் பாவத்திற்கு அடித்தளம். அப்போ அந்த இச்சை என்ன செய்யும் என்றால், நாம் பார்த்ததை உள்ளத்துக்குள்ளே கருக்கொண்டு அது என்ன செய்கிறதாம், அது உள்ளே இருந்து பாவத்தை பெற்றெடுக்கிறது என்று சொல்லப்படுகிறது. பாருங்க, நம்முடைய யாகப்பு யாக்கோ யாக்கோபு ஒன்றாவது அதிகாரம் ஒன்று பதினாலு பதினைந்து படியம்மா. யாக்கோபு ஒன்று பதினாலு பதினைந்து நானும் எடுத்துக்கிறேன், நீங்கள் படிங்க. யாக்கோபு பின்னால் இருக்குமா?
ஒவ்வொருவரும் தம் சொந்த தீய நாட்டத்தினால்
ஆ, ஒவ்வொருவரும் தன் சொந்த தீய நாட்டத்தினாலே சோதிக்கப்படுகின்றனர்.
சோதிக்கப்படுகின்றனர். அது அவர்களை கவர்ந்து
அந்த தீய நாட்டம் அவர்களை கவர்ந்து மயக்கி விடுகிறது.
மயக்கி
அவன் அவட்ட மயங்கி கிடக்கான், அவ அவங்கிட்ட மயங்கி கிடக்கா. பார்த்துருக்கீங்களா? சிலருக்கு ஆள் மேலே மயக்கம், சிலருக்கு பணத்தின் மேலே மயக்கம், சிலருக்கு சொத்தின் மேலே மயக்கம். இப்படி மயக்கங்கள் எப்பொழுது தீய நாட்டம் நம்முடைய உள்ளத்துக்குள்ளே வந்து கருக்கொண்டதோ அப்பொழுது நீங்கள் சுயநிலை இழந்து விடுவீர்கள். கரங்களை தட்டுங்க. என்ன செய்றீங்க? உங்களுடைய சுயநிலை இழந்து விடுவீர்கள். எனவே அது என்ன செய்கிறது? படிமா.
பின்னர் தீய நாட்டம் கருக்கொண்டு பாவத்தை பெற்றெடுக்கும்.
தீய நாட்டம் கருக்கொண்டு பாவத்தை பெற்றெடுக்கிறது.
பாவம் முழு வளர்ச்சியடைந்து
பாவம் வளர்ச்சியடைந்து எதை கொண்டு வருகிறது?
சாவை
சாவை கொண்டு வருகிறது. பாவத்தின் சம்பளம் சத்தமாக சொல்லுங்க, மரணம். மரணம் என்பது தான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க துன்பங்கள். பலவிதமான கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் பாவத்தின் விளைவாக நமக்கு வருகிறது. எனவே பாவத்தின் சம்பளம் மரணம் என்று பவுலடிகளார் சொல்வார்.